மக்களே, நல்ல பண்பினை பெற்ற அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த வீடு சமய திருச்சி சமயபுரம் சக்தி நகரில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி லேண்ட் ஏரியாவுக்கு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வடக்கு பார்த்த கார் பார்க்கிங் உடனான ரெண்டாயிரத்தி பதிமூணில் கட்டிய மணலில் சொந்தத்துக்காக கட்டப்பட்ட வீடுங்க. நாற்பத்தி அஞ்சு லட்சம் ஒரே விலை தான், நெகோசியபிள் கிடையாது. உடனே வாங்க வாய்ப்புடைய வாடிக்கையாளர் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடு மீடியேட்டர் மூலமாக தான் வந்திருக்குங்கிறதுனால இதனை விற்பனை செய்து கொடுக்க இன்னொரு மீடியேட்டர் கட்டாயம் தேவைப்படாதுங்க. ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கட்டாயம் கொடுக்கணும். நாங்கள் சொல்லக்கூடிய இந்த விலை சமயபுரம் சக்தி நகரில் இருக்கக்கூடிய மார்க்கெட் விலையை பொறுத்தும் உரிமையாளர் கூறிய விலையை பொறுத்தும் தான் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் இந்த விலை உங்களுக்கு ஓகேவா அப்படிங்கிறத நீங்கள் சமயபுரம் சக்தி நகர் ஏரியாவில் நீங்கள் இந்த விலையை வந்துட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த விலை இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் அதுக்கப்புறமே நமக்கு கால் பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா? அதே மாதிரி சொந்தக்காரங்களுக்கு, ஃப்ரெண்டுக்கு, என்னுடைய அதாவது என்னுடைய ஓனருக்காக பார்க்க சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டுலாம் வர வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் கால் பண்ணிவிட்டு உட வீடை பார்த்தா உடனே முடிவு பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் வர்றது வர்றது தான் ரொம்ப சிறந்தது. அதே போல் எல்லா வாடிக்கையாளரும் இல்லை, ஒரு சில வாடிக்கையாளர்கள் வர வருட கணக்கில் நிறைய வீடு பார்த்துட்ருக்கேன், இந்த வீடு ஜஸ்ட் வந்து பார்க்குறேன், பிடிச்சிருந்தா பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் வர்றதை அவாய்ட் பண்ணிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வீடியோவிலே ஓரளவுக்கு வீடு பார்த்திங்கனாவே உங்களுக்கு நீங்கள் ஒரு ஐடியாவுக்கு வந்துருக்கோம் வந்துடலாம். சமயபுரம் சக்தி நகரில் நமக்கு வீடியோவில் பார்த்ததெல்லாம் நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு ஓகேவா ஓரளவுக்கு இருந்ததுனாக்க நம்ம உடனே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற வாடிக்கையாளர் வர்றது மிகச்சிறந்ததாக இருக்கும். சரிங்களா? போல் வீடு பார்க்க வரும் அன்பு உள்ளங்கள், ஏற்கனவே என்கிட்ட ஒரு சொத்து இருக்குது, அதை விற்றுட்டு தான் அதில் வரக்கூடிய தொகையை வச்சு இந்த இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில உள்ளங்கள் இருக்கீங்க. அப்படிப்பட்டவங்க அந்த அசட்டை விற்றுட்டு ஒரு தொகையை கையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வீடு பார்க்குறது உங்களுடைய நேரத்தையும் நம்முடைய நேரத்தையும் கண்டிப்பாக மிச்சப்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். போல் நிறைய சகோதரர்கள் அந்த ஏரியாவுடைய அட்மாஸ்பியரை பார்த்துட்டு அட்மாஸ்பியர்லாம் ஓகேவாக இருந்தால் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதரர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்களாம் வந்துட்டு நம்ம சமயபுரம் சக்தி நகரில் அந்த ஏரியாவை ஜஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஏரியா, இந்த விலை இதெல்லாம் ஓகேன்னா கூட நீங்கள் அப்புறமா கால் பண்ணிங்கனாலும் நம்ம அந்த வீட்டை பார்த்துக்கலாம். போல் வீடு பக்கம் வர சொந்தங்கள் ஃபேமிலியோடு வர்றது மிகச்சிறந்தது. அப்படி இல்லை அப்படின்னாலும் இந்த இடத்த பார்த்து பிடிச்சி பிடிச்சிருக்கு பிடிக்கல, அட்வான்ஸ் பண்ணுறோம் பண்ணல அப்படிங்கிறது யார் டெசிஷன் எடுக்குமோ அவங்க வர்றது மிகச்சிறந்தது. அதே போல் ரெடி கேஷ் பண்ணுறவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அல்லது லோனுக்கு போகிறோம் அப்படின்னாக்க இந்த நம்ம சொல்லியிருக்கிற இந்த விலையில் பாதிக்கு பாதி கேஷ் வச்சுக்கிட்டு மீதி மட்டும் லோனுக்கு போகிறது சிறந்ததாக இருக்கும். அப்போ தான் இது சரியாக இருக்குங்க.
இல்லை உங்களுக்கும் வேறு ஏதாவது வீடு, வீட்டு மனை, விவசாய நிலம் ஏதேனும் வாங்கணும் அல்லது விற்க வேண்டுமெனில் ஃபைவ் மினிட்ஸ் கிளியர் வீடியோ எடுத்து என்னுடைய இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதேமாரி இந்த காணொலியை பார்த்துட்டு நமக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மட்டும் தயவுசெய்து இந்த லிங்க்கை எனக்கு திரும்ப ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அதை எனக்கு அனுப்பிவிடுங்க. ஏன்னா நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம் அப்படிங்கிறப்போ நீங்கள் எந்த வீடு கரெக்டாக கேட்குறீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. திருச்சியிலேருந்து பெரம்பலூர் வரைக்கும் நம்மக்கிட்ட வெறும் பதினேழு லட்சத்துலேருந்து பல கோடி வரைகளும் வீடு வீடு விற்பனைக்கு இருக்குங்க. கண்டிப்பாக சமயபுரத்தில் தான் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க.